பொன்முடி பொண்டாட்டி கால்ல விழுந்தீங்களே தூ ரவிக்குமார், அன்னைக்கு உங்களை நம்பி ஓட்டு போட்ட தலித் மக்கள் எல்லாம் தன்மானத்தோடு நிம்மதியா தூங்கி இருப்பாங்களா? இவங்களுக்கு என்ன இப்ப பிரச்சனைனா, பாமக பெரும்பான்மை சமுதாயமான வன்னியரோ பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரோ முதலமைச்சர் ஆகணும்னு கேட்கிறாங்களே, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குவேன்னு சொல்றாங்களே, நாம இப்படி இவங்களை ஏமாத்தி பழைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாம திமுக கொத்தடிமையா கடந்து இப்படி அமைச்சர்களின் பொண்டாட்டிமார்கள் காலெல்லாம் விழுந்து கடந்து மானத்தை விட்டு எம்பி பதவிக்காக பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுல மண்ணள்ளி போட்டுடுவாங்களோ என்கின்ற பயம்தான் துரை ரவிக்குமாரோடைய இப்படியான பேச்சுக்கள் எல்லாம். என்ன சொல்றாரு பாருங்க, கொஞ்சம் கூட வாய்க்கூசாம பேசுறாரு. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை முதலமைச்சர் ஆக்குவேன்னு மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதுனால தலித் சமுதாயத்து மக்கள் எல்லாம் நிம்மதியா தூங்குவாங்களாம். ஏன்னா அன்னைக்கு குடிசைகள் எரியாதான். என்னைக்கு குடிசைகள் எரிஞ்சதா சொல்லுங்க. ஐயா இன்னைக்கு சொல்றாரு, 1980 சொன்னாரு, 1980 சொல்றாரு, இன்னைக்கு புதுசா சொல்ல. உங்க தலைவர் தான் என்னைக்கு இதை பத்தி வாய் திறந்ததே கிடையாது. ஆனால் ஐயா 44 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்றாரு. நீங்க குடிசை கொளுத்துனாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்படியா இருந்தா உங்களுக்கு ரோஷம் ஈனம் சூடு சொரணம் இருந்தா திமுக பார்த்து இந்த கேள்வி கேளுங்க. இன்னைக்கும் நான் விசாரிச்சேன், விக்கிரவாண்டி பகுதியிலே நாங்கள் விசாரிச்சோம். அன்னைக்கு ஏன் குடிசைகள் கொளுத்தப்பட்டுச்சுன்னா திமுக காரன் செஞ்ச சதி, திமுக காரன் கொளுத்தனா. விக்கிரவாண்டி பகுதியில திமுகவினர்கள் அந்த முப்பெரும் விழாவுக்கு வந்தபோது வன்னியர் சங்கத்தினர்கள் தடுத்து நிறுத்தி ஐயா ஒரு வார காலம் சாலை மறியல் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு முன்பாகவே சொல்லிட்டாங்க. நீங்க ஏன் இப்ப முப்பெரும் விழா நடத்துறீங்க? ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்கல்ல, அப்ப இந்த போராட்டத்தை சீர்குலைக்க நடத்துறீங்களா? ஐயா சொல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்று சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தவர்கள் எல்லாம் திருப்பி அனுப்புனதுனால என்னடா வன்னியர்கள்லாம் இவ்வளவு எழுச்சி ஆயிட்டாங்களேன்னு திமுக காரன் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவருடைய குடிசைகளை கொளுத்தி சாதி கலவரத்தை செய்தான் என்பதுதான் உண்மை. ஐயா 1987 செப்டம்பர் 17ஆம் தேதி போராட்டத்தை எப்ப அறிவிச்சாங்க? ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே அறிவிச்சிட்டாங்க. போராட்டம் அறிவித்த பின்பாக திமுக முப்பெரும் விழா நடத்துதான். முப்பெரும் விழா யாருக்கு? வன்னியருடைய இடஒதுக்கீட்டு போராட்டத்தை ஈர்த்து போக செய்ய வேண்டும்னு செய்யற சதி அது. அப்படி நீங்க கேட்கறதா இருந்தா இன்னைக்கும் ஒவ்வொரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுடைய காலநிலையில விசாரிச்சு பாருங்க, யாரு கொளுத்துனாங்கன்னு தெரியும். நேற்று வரைக்கும் ஐயா குரல் கொடுக்கிறாருங்க. சென்னை மாநகராட்சியில துப்புரவு பணியாளர்களை நீக்கம்னு சொல்ல செய்தி வருது, அதை தடுத்து நிறுத்தணும்னு ஐயா போராடுறாரு. பட்டியல் சமுதாயத்திற்காக இடஒதுக்கீடு வாங்கி தராரு. இன்னைக்கு ஸ்டெட்டஸ்கோப்பை போட்டு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த தமிழ்நாட்டுல இல்ல, நீங்க ஏமாத்திட்டு இருக்கிறீங்களா இந்த பட்டியல் சமுதாயத்து மக்களை மட்டுமல்ல, அகில இந்திய அளவுல அத்தனை பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காகவும் டாக்டர் ஆக்கி அழகு பார்த்தவர் அவரு. டாக்டர் ஆக்கி அழகு பார்த்தவர். உங்களை மாதிரி பிழைப்புவாதிகள் தடத்தை நடத்தல. இப்ப துரை ரவிக்குமாருக்கெல்லாம் தொடர்ச்சியா 10 வருஷமா எம்பியா இருக்கிறோம். திமுக கூட கும்பிடு போட்டு இந்த பட்டியல் சமுதாயத்து மக்கள் எல்லாம் அடமானம் வச்சு எப்படியோ பொழப்பு நடத்திட்டு இருக்கிறோம். அதுல மண்ணள்ளி விழுந்துடக்கூடாதுன்னு அதுல மண்ணாலும் இந்த தூக்கம் கெட்டுச்சு, தூக்கம் கெட்டுச்சு. இப்போ நீ எம்பியா இருக்கிறீங்களே, விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர், உங்களை யாருக்கு ஏதோ திமுக திருமாவளவன் அவர்களுடைய காலில் கூட நீங்க ஊந்திருப்பீங்களான்னு தெரியல, ஸ்டாலின் காலில் கூட ஊந்திருப்பீங்களான்னு தெரியல, பொன்முடி பொண்டாட்டி காலில் விழுறீங்கன்னா அந்த இடத்துல எதையாவது அவர் சின்ன சின்ன இந்த மாதிரி நரி வேலைகள்லாம் செய்வாரு. மேல் பாதியில வன்னியர்களுக்கும் பெரும்பான்மை பறையர் சமுதாயத்துக்கும் மோத விட்டு குளிர் காஞ்சி அதன் வாயிலாக வாக்கரோட பண்ணி தருவாரு. அன்னைக்கு வன்னியருடைய தூக்கம் மட்டும் கெட்டுச்சா? பறையர் சமுதாயத்தினுடைய தூக்கம் தானே கெட்டுச்சு. அன்னைக்கு தலித் சமுதாயத்தினுடைய தூக்கம் கெடலையா? அதுக்கு யார் காரணம்? முழு முதற் காரணம் திமுக தானே. முழு முதற் காரணம் திமுக தானே. ஒரு பிரசிடென்ட்டுங்க, நீங்க முதல்வராக வேணாம், விழுப்புரம் எம்பி, விழுப்புரம் எம்பி இருக்காரு, யார் காலில் விழுந்தாரு? பொன்முடி பொண்டாட்டி காலில். அந்த பொன்முடி என்ன தெரியுமா சொன்னாரு? நீ எஸ்சி பிரசிடென்ட் தானே, இவங்க முதல்வர் ஆக்கிடுவாங்களா? ஒரு பஞ்சாயத்து தலைவர் பதவிக்கு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்ததையே பொறுத்து கொள்ள முடியாம பொன்முடி சாதிய ரீதியாக அப்படி பேசுறாரு. அவங்க பொண்டாட்டி காலில் நீங்க விழுவீங்க. ஆனால் 12,000 சொச்சம் ஊராட்சி மன்ற தலைவர்களை உள்ளடக்கிய தமிழ்நாட்டிற்கு முதல்வர் நாற்காலியில ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அரியணையில் அமர்த்துவோம்னு சொன்ன பாமகவுக்கு எதிராக பேசுறீங்கன்னா நீங்க தான் பட்டியல் சமுதாயத்துடைய முதல் எதிரி. சுயநலத்தின் முழு உருவமாக இருந்து பட்டியல் சமுதாயத்து மக்களை வஞ்சிக்க துடிக்கிறீங்களே, ரத்தத்தை குடிக்கிறீங்களே, நீங்க தானே முதல் எதிரி. இப்படியான பதவி வெறி பிடிச்ச பேய்கள், இப்படியான பதவி வெறி பிடிச்ச பேய்களால்தான் இங்க பெரும்பான்மை சமுதாயத்திற்குள்ளார மோதலே வருது, மோதலே வருது. இதெல்லாம் என்னன்னா பாமகவுடைய இந்த கோஷத்திற்கு பட்டியல் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் மட்டுமல்லாம பல பகுதிகளில் பட்டியல் சமுதாயத்து மக்கள் ஆதரவு இருக்கே. இவருக்கு வேற என்ன தெரியுமா? இவருக்கு தனிப்பட்ட முறையில் என்ன தெரியுமா? விக்கிரவாண்டியின் சட்டமன்ற தொகுதியில 5க்கும் மேற்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்கள் வாழக்கூடிய பூத்துல பாமக லீடு. பாமக பெருவாரியான வாக்குகளை அறுவடை பண்ணிருக்கு. தமிழ்நாடு எங்கும் இதே நிலைத்தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்படி போனா இம்மாதிரி ஏமாத்தி பொழப்பு நடத்திட்டு இருக்கிறோமே, அதெல்லாம் சந்தி சிரிச்சிடும், இனிமேலும் இவர்களை ஏமாத்த முடியாது என்கின்ற நினப்பு தான் இவருக்கு பேசுது. வேங்க வயல்ல இவருக்கு தூக்கம் கிடல. கள்ளக்குறிச்சிய செத்தாங்களே 70 பேர், அப்ப இவங்களுக்கு தூக்கம் கிடல. ராஜகண்ணப்பன் பிளாஸ்டிக் சேர் போட்டு அழக பார்த்தாரு, ஒரு வீடியோவையே பேசுறாரு, அப்ப உங்களுக்கு தூக்கம் கிடல. இப்பதான் தூக்கம் கெடுது. பாமக பட்டியல் சமுதாயத்தை முதல்வராக கூட சொன்னா தூக்கம் கெடுதுன்னா தூக்கம் கெடட்டும். யாருக்கு தூக்கம் கெடுது? இவர்களுக்கு தான் தூக்கம் கெடுது. இப்படி பதவி வெறி பிடிச்ச பேர்களுக்கு தான் தூக்கம் கெடுது. இதுவும் ஒரு பொழப்புன்னு பொழைச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. இந்த மாதிரியான பேச்சுக்களை எல்லாம் நீங்க பேசுறத பட்டியல் சமுதாயத்து மக்கள் மன்னிக்க மாட்டாங்க.